சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், வணக்கம்.
சரிங்க சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபைன் சார், நல்லா இருக்கேன்.
சரிங்க, உங்களுடைய இண்டஸ்ட்ரியை பற்றியும் நீங்கள் என்ன மாதிரியான தொழில் செய்கிறீங்க, என்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள் வந்து வழங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் ஃப்ரம் ஜெயராம் இண்டஸ்ட்ரி, சேலம் மாவட்டத்திலிருந்து நான் பேசுறேன். நம்ம நிறுவனத்தின் பெயர் ஜெயராம் இண்டஸ்ட்ரி. நம்ம நிறுவனத்துல பாக்கு மட்டை தட்டு தயாரிக்கக்கூடிய இயந்திரம் தயாரித்து நம்ம தமிழகம் முழுவதும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு டை கொண்ட டொமஸ்டிக் மிஷின் அப்படிங்கிற மாதிரி மாடல்ஸ் இருக்கும். இதுல நம்ம எக்ஸ்போர்ட் கேட்டகரி நம்ம பண்ணி தரோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம மிஷின் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சவுத்துலயும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட மிஷின் எடுக்கிற கஸ்டமருக்கு வேணுங்கிற பாக்கு மட்டைகள் வருஷம் முழுக்க நம்ம கர்நாடகால இருந்து சோர்ஸ் பண்ணி சப்ளை பண்ணி தரோம். தென் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ற பிளேட்டை நாமளே எடுத்துக்கிறோம் சார். இதுதான் நம்ம கம்பெனியோட ஒரு மெயின் ஆக்டிவிட்டியா கடந்த ஒரு எட்டு வருடமா நாம பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த பாக்கு மட்டை தட்டு தயாரிப்பு இருக்கு இல்லைங்களா, இது தொழில் தொடங்கத்துக்கு எந்த அளவுக்கு முதலீடு செய்யணும்?
நிச்சயமா சார். சார் இன்னைக்கு வந்து காமனா பார்த்தா ஒரு எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு இல்லாம நம்ம கண்டிப்பா பிளான் பண்ண முடியாது. பட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எஸ்எம்இ கேட்டகரியில வரக்கூடிய பிசினஸ் சார். இது வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்ல ஒரு மகளிர் குழுக்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற லேடிஸ் யார் வேணா அந்த பிசினஸ் பண்ணலாம். இதுக்கான முதலீடு பார்த்தோம் அப்படின்னா மிக மிக குறைவு சார். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் இருந்தாலே இந்த தொழிலை நீங்க எக்ஸலண்டா எடுத்து பண்ணலாம். பட் இதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா இந்த முதலீடும் உங்களுக்கு அரசு வங்கிகள்ல இருந்து உங்களுக்கு லோனா ஈஸியா கிடைக்கும். கிடைக்கக்கூடிய லோனுக்கு அரசு சார்புல இருந்து உங்களுக்கு மானியம் கிடைக்கும் சார்.
இப்போ இந்த பாக்கு மட்டை தட்டு தொ- தொழில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எந்த இடத்துல தொழில் தொடங்கறதுக்கு சௌகரியமா இருக்கு?
சார் இடம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா நமக்கு ஒரு எட்நூறு சதுரடி இருந்தா போதும் சார். இந்த எட்நூறு சதுரடி வந்து நம்ம வாடகை இடம் தான் போகணும் அப்படின்னு எந்த நெசசரியும் இல்லை. நம்ம வீட்டோட மொட்டை மாடியில இடம் இருந்தாலும் நம்ம வந்து சிம்பிளா நனையாத மாதிரி ஒரு ஷெட்டு போட்டுக்கிட்டா போதும் சார். மட்டை, மிஷின், தட்டு மூணுமே நம்ம அதில் வச்சுக்கலாம். தென் இந்த மழை காலத்துல மட்டை வரும்போது நம்ம வந்து வெளியில காய வைக்கிறதுக்கான கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ் இருந்தால் மட்டும் போதுமானது. பட் இதுக்கு எக்ஸாக்டா தேவையான place eight hundred square feet தான் சார்.
சார், இப்போ இந்த மிஷின் ரன் பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து கரண்ட் செலவாகுங்க?
கண்டிப்பா சார். கரண்ட் பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பா த்ரீ ஃபேஸ் வேணும் சார். ஸோ அதுல வந்து நம்மளுக்கு ஏழு ஹெச்பி கரண்ட் வேணும். இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இந்த இபிக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லயும் சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஒரு யூனிட்டுக்கு வந்து ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வைவர் தராங்க. அது எம்எஸ்எம்இ கேட்டகரிக்கு மட்டும்தான். அதுக்கான சப்போர்ட் நம்ம பண்ணி தரோம். ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு சதுரடி தேவைப்படும். ரெண்டு லேடிஸ் இருந்தால் போதும். இதை ஒரு நாள் டே எண்டு ஃபுல்லாக ப்ராப்பராக ரன் பண்ணலாம்.
சார், இப்போ ஒரு மிஷின்ல உங்களுடைய இயந்திரத்துல வந்து எ- ஒரு நாளைக்கு வந்து எவ்வளவு தட்டு வரைக்கும் தயாரிக்க முடியும் சார்?
கண்டிப்பா சார். நம்ம மிஷின்ல ஒரு தட்டு ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருந்தால் போதும் சார். ஒரு நிமிஷத்துல நம்ம லீஃப் வச்சதுல இருந்து அந்த தட்டு அழகா உங்க மேனுஃபேக்சரிங் ஆகி ப்ராப்பரா உங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஃபினிஷிங் ப்ராடக்டாக கிடைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுமானது.
ஒரு நிமிஷத்தை செஞ்ச முடியும்.
செஞ்சிடலாம் சார்.
ஓகே
ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் நீங்கள் வேலை செய்றீங்க அப்படின்னா அதில் வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு தட்டுகள் கம்மி இல்லாமல் நீங்கள் தயாரிக்கலாம் சார்.
சார், நம்மளுடைய மிஷின்ஸ் என்னென்ன டைப்ல இருக்கு, அதோட ப்ரொடக்ஷன் எல்லாமே காமிச்சிடலாங்களா சார்?
கண்டிப்பாக சார், வாங்க. மிஷின் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்க்கலாம்
சார், இதுதான் உங்களுடைய மிஷினரி இல்லையா?
சார். ஆமாம் சார். நம்ம
இது எத்தனை யூனிட்டுங்க? ஒரு யூனிட்டுங்கிறது எத்தனை இது வரை- வரைக்கும்?
ஆக்சுவலாக இதுதான் நீங்கள் பார்க்குறது மிஷினரி. இதில் ஒரு யூனிட் அப்படிங்கிறது ஏழு டை வரும் சார்.
சரி
அதாவது பெரிய பிளேட்ல இருந்து சின்ன பிளேட் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம டொமஸ்டிக்னு சொல்லுவோம்.
நம்ம இந்த வியாபார வாய்ப்புன்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம ப்ராடக்ட்டை நம்ம வெளியில நம்ம சேல் பண்றோம் பார்த்தீங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது அதனோட கேட்டகரி டொமஸ்டிக் அண்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவோம் சார். நார்மலாக இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ்ல இருக்கிறது எல்லாமே நம்ம டொமஸ்டிக் சொல்லுவோம். ஸோ இதில் வந்து எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்கொயர், ஷாலோன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட அதில் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் மாடல்ஸ் இருக்குது சார். ஸோ அதெல்லாமே எக்ஸ்போர்ட் சொல்லுவோம். அது எல்லாமே ஃபாரினுக்கு நம்ம இங்கேருந்து ஈஸியாக எக்ஸ்போர்ட்டில் பண்ணுற மாதிரியான ப்ராடக்ட் தான் அது.
சரிங்க. அதுக்கான டைஸும் நீங்கள் கொடுத்துட்டீங்களா சார்?
கொடுக்குறோம் சார். நம்ம கிட்ட டொமஸ்டிக் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான எல்லா டைஸுமே இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக ஒரு கஸ்டமர் வந்து சார் எனக்கு ஒரு புது மாடலில் இந்த ப்ராடக்ட் வேணும், இதுக்கான ஆர்டர் எங்கிட்ட இருக்குன்னு கேட்டாலும் நமக்கு அதுக்கான டைஸ் செஞ்சு நம்ம தருவோம்.
சார், இப்போ இந்த மிஷின் வந்து மானியத்தில் கிடைக்கிறதுனால எல்லாத்தாலையும் ஈஸியாக வாங்கிட முடியுங்க.
கண்டிப்பாக
இதை தாண்டி உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு, வாங்கிட்ட கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரியான சப்போர்ட் கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக சார். சார் ஒன்ஸ் வந்து இப்போ நம்ம நிறுவனத்தில் அவங்க மிஷின் வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துல இதுக்கான முழு பயிற்சி நம்ம கொடுக்குறோம். ஸோ மிஷின் எப்படி நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும், சேஃபாக நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணலாம், அதிகமான ப்ரொடக்ஷன் நீங்கள் எப்படி எடுக்கலாம், இபி எப்படி நீங்கள் மிச்சப்படுத்தலாம், இந்த ப்ராடக்ட்டை வந்து ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்டாக ஒரு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்டாக நீங்கள் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் ட்ரைனிங்கை எங்ககிட்ட மிஷின் வாங்குறவங்களுக்கோ இல்லை அவங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கோ நாங்கள் ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணிடுறோம். செகண்டரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற பாக்கு மட்டைகள் வருஷம் முழுக்க நாங்கள் சப்ளை பண்ணுறோம் சார். ஸோ நம்ம கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஷிமோகா, குப்பி, தும்கூர் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வருஷம் முழுக்க மட்டை கிடைக்குது. ஸோ அங்கிருந்து நம்ம டேரெக்டாக எடுத்து அவங்களுக்கு ரா மெட்டீரியல் வருஷம் முழுக்க கிடைக்கிறதுக்கான சோர்ஸை நாங்கள் பண்ணித்தரோம். செகண்டரி அவங்க டே நைட் எவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் அந்த பிளேட்டை நாங்களே எடுத்துக்கிறோம்.
Buy Back நீங்கள் பண்ணிக்கிறீங்க?
ஆமாம் சார், Buy Back பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் நம்ம கம்பெனியில் பார்த்த பிளேட்ஸ் எல்லாமே கஸ்டமர் நம்மளுக்கு அவங்க பை மேனுஃபேக்சரிங் பண்ணி Buy Back கொடுத்த பிளேட்ஸ் தான்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்தாலும் எடுத்துக்கிறோம் சார். Because எங்களுக்கு வந்து மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் இருக்கிறதுனால ஸோ எங்களால் அந்த மாதிரி எடுத்துக்க முடியுது.
டிமாண்ட் அந்த அளவுக்கு இருக்குது இந்த ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மெஷினரிஸ் வந்து செல் பண்ணிடுறாங்க சார்.
கண்டிப்பாக சார்.
அதுக்கப்புறம் Buy Back பண்ண முடியாமல் அவங்களும் விற்க முடியாமல் ரொம்ப தடுமாறுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பாக்கு மட்டை தட்டு தட்டு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து எங்க வந்து அதிகமான டிமாண்ட் இருக்குங்க?
சார். கண்டிப்பாக ஒரு நல்ல கேள்வி. ஸோ இன்னைக்கு ஒரு ரேஷியோ படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து நம்மளுக்கு பாக்கு மட்டை தட்டுகளோட தேவை வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய பாக்கு மட்டை தட்டுகள் வெறும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்து முப்பது பர்சன்டேஜ் கூட கிடையாது சார். ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஒரு இடத்துல இருக்கு, முப்பது பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இன்னும் தேவையான அளவுக்கு நம்ம கிட்ட உற்பத்தி இல்லை. ஸோ இந்த உற்பத்தி அதிகரிக்க தான் நாங்கள் அதிகப்படியான மிஷின்ஸ் விற்கிறோம், பிளேட் வாங்கி நாங்கள் சப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டில், கேட்ரிங் சர்வீசஸ், ஒரு டூ ஸ்டார் ஹோட்டலில், ஈவன் நீங்கள் பஃபே சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரி பிளேட்ஸ் இப்போ நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். ஸோ அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக உங்கள் ஏரியாலையும் நீங்கள் அதை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனலாக நம்ம மிஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் உங்களுக்கு வாரண்டி கேரண்டி இருக்குது சார். ஸோ எந்த ஒரு ஸ்பேர் போனாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடும். நாங்கள் வந்து அதை சர்வீஸ் பண்ணி தர மாட்டோம். இமீடியட்டாக நியூ ஸ்பேர் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மிஷின் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஹவர்ஸ் ரன் பண்ணலாம். எக்ஸாம்பிள் டென் ஹவர்ஸ் ரன் பண்ணுறீங்க, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டெஸ்ட் விட்டு அகைன் நீங்கள் டென் ஹவர்ஸ் ரன் பண்ணலாம். ஸோ எதுக்காக சொல்றேன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே நம்ம மிஷின்ஸில் இருக்காது. அதுக்கான வாரண்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அட் சேம் டைம் இந்த வீடியோ மூலியமா நான் சொல்லிக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இதில் ஒரு நெகட்டிவான நிறைய ரிவ்யூஸோ நீங்கள் நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் மேபி பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம்.
சரிங்க சார்.
இதில் நம்ம நெகட்டிவாக பார்க்கும்போது என்னன்னா, உங்களுக்கு பொதுவாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆர்வங்கள் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே இருக்கான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அதே ஆர்வம் இருந்து ஒரு நாளைக்கு அவங்க ஒரு பத்து மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்க சம்பாதிக்க முடியும். ஸோ அதை தாண்டி எங்களோட கஸ்டமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா வித்தின் ஒரு சிக்ஸ் மந்த்ல இன்னொரு யூனிட் எங்ககிட்ட வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மூணு யூனிட் அஞ்சு யூனிட் வச்சு ஒரு இண்டஸ்ட்ரியல் செட்டப்ல வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நார்த்துக்கு சப்ளை பண்றவங்க, எக்ஸ்போர்ட் சப்ளை பண்றவங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட க்ரோத் எங்ககிட்ட நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் உங்க அத்தனை பேருக்கு நான் சொல்ற விஷயங்கள், நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேலம்ல இருக்கிற நம்ம ஜெயராம் இண்டஸ்ட்ரி நீங்க கம்பல்சரி விசிட் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க ஆஃபீஸ் வந்தீங்க அப்படின்னா நீங்க எங்க மிஷின்ஸ் பார்க்கலாம், லீஃப் இருக்கும், பிளேட்ஸ் இருக்கும், எல்லாமே பார்க்கலாம். எங்களோட ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு ப்ராப்பரா எல்லாமே கைட் பண்ணுவாங்க சார். ஸோ நீங்க வீடியோ பார்த்துட்டு கால் பண்ண உடனே நீங்க ஒரு மிஷின் ஆர்டர் பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த நெசசரியும் கிடையாது. ஸோ இங்க வந்ததுக்கப்புறம் நீங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க ஃபர்தரா இந்த பிஸ்னஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ற இந்த பிஸ்னஸ் வந்து பியூர்லி எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட், ஒரு இயற்கையான ப்ராடக்ட் தான். இதில் ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டோம்னா அது ரெண்டு நாள்ல மக்கிக்கூடிய ப்ராடக்ட். செகண்டரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற மானிய சப்போர்ட்டோட, நேஷனலைஸ்ட் பேங்க்ல வந்து லோன் சப்போர்ட்டோட கிடைக்கும் போது அதுக்கான முழு என்டையர் சப்போர்ட்டுமே எங்க ஜெயராம் இண்டஸ்ட்ரி சைட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிச்சயம் நம்ம இண்டஸ்ட்ரி விசிட் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் அந்த ஊர்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்ட ஒரு ஒன் இயராக பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு மெஷினரிஸு இந்த மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தந்தது சார் தான். ஜேஆர்எம் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க தான் பண்ணி தந்திருந்தாங்க. மட்டை வந்து எனக்கு ரெகுலராக ஏற்பாடு பண்ணி தந்துட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் நல்லா இப்போ நல்லா முதல் தயங்கி தயங்கி ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நல்லபடியாட்டு கொடுக்க என்னால் சப்ளை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஆர்டர் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஜேஆர்எம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்லா எனக்கு சப்போர்ட் நல்லா பண்ணுறாங்க. ஒரு சின்ன ஃபால்ட்னாலும் கூட ஃபோன் பண்ணால் உடனே அதுக்குள்ளே என்ன பண்ண பண்ணணும் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எனக்கு கிளியராக பண்ணி தந்து ஆ இதில் பெரிய விஷயம் என்னென்னா மட்டை ரெகுலராட்டும் தந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு நம்ம அடிக்கக்கூடிய பிளேட்டையே அவங்க பைபேக் பண்ணி கொடுக்குறாங்க. பைபேக் முறையில் அவங்க எடுத்துக்கிறாங்க. நல்ல நல்ல ஒரு மார்ஜின், ஒரு நல்ல ஒரு ரேட்டில் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நமக்கு எல்லா பெரிய அளவில் ஈஸியாக நம்ம இது பண்ணிக்கிடலாம். வேறு நல்ல நல்ல பிஸ்னஸ்ஸு எல்லோரும் பண்ணலாம். தயக்கம் இல்லாமல் நல்லா அழகாக பண்ணலாம்.
வணக்கம், என்னோட பெயர் வந்து சகாய டார்பின். எங்கள் ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்தில் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி விளை என்ற ஒரு கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ எங்கள் என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்தனால என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு யூடியூப்பில் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஜேஆர்எம் இண்டஸ்ட்ரியோட ஒரு விளம்பரத்தை பார்த்தோம். அவங்கள சேலத்தில் போய் நேரில் சந்தித்து பேசும்போது அவங்க வந்து பைபேக் மிஷினு, இந்த பாக்கு மட்டை தட்டு செய்யக்கூடிய மிஷின் ப்ளஸ் வந்து உங்களுக்கு லீஃப் நாங்கள் எல்லா வருஷத்தில் எல்லா நாளும் தருவோம், பைபேக் என் எவ்வளோ தட்டு நீங்கள் அடித்தாலும் நாங்கள் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் வந்து இப்போ இந்த மிஷினை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவங்க எங்களுக்கு கரெக்டாக லீஃபு ப்ளஸ் பைபேக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதை நாங்கள் வந்து கரெக்டாக செய்துட்ருக்குறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பகவதி. என்னோட கம்பெனி நேம் வந்து என்கே பிளேட்ஸ். என்னோட கம்பெனி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பழங்காநத்தம் மதுரையில் லொக்கேட் ஆயிருக்கு. நான் பாக்கு மட்டை தட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கேன். என்னோட பாக்கு மட்டை தட்டு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே வாங்கினேன்னா ஜேஆர்எம் இண்டஸ்ட்ரி சேலம்ல லொக்கேட் ஆயிருக்கு. அங்கே வாங்கிருக்கேன். ஜேஆர்எம் இண்டஸ்ட்ரி வந்து one of the best industry. பாக்கு மட்டை தட்டுலேயே இருக்க one of the best industry. நான் ஒன் இயருக்கு முன்னாடி ஜேஆர்எம்ல மிஷின் வாங்கினேன். ஒரு சிங்கிள் ஃப்ரேம் மிஷினு. அதில் வந்து ஒரு ப- பன்னெண்டு, பத்து, எட்டு, ஆறு, அஞ்சு இப்படி அஞ்சு சைஸஸ் இருக்கும். பன்னெண்டுல ரெண்டு டையும், பத்துல ரெண்டு டையும், மீதி ரெண்டெல்லாம் சிங்கிள் டைஸ் வாங்கியிருந்தேன். எல்லாமே டொமஸ்டிக் பிளேட்ஸு. அவங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆஃபீஸ் போயிருந்தோம், ஜேஆர்எம் கம்பெனி போயிருந்தபோது அவங்களோட அப்ரோச் பண்ண விதமும் சரி, அவங்க ஸ்டாஃப் ஹேண்டில் பண்ண விதமும் சரி, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனை கொடுத்துச்சு. அவங்க மிஷின் எக்ஸ்பிளைன் பண்ண விதமும் சரி, அவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒவ்வொருட டைஸு, காயிலு, அதோட ஸ்பெசிஃபிகேஷன், மோட்டரோட கெப்பாசிட்டி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் மட்டும் மட்டும் இல்லாம அவங்களோட கஸ்டமர் லொகேஷனுக்கு டேரக்டா கூட்டிட்டு போய் லைவ் டெமோ காமிச்சாங்க. எங்களை ஆப்ரேட் பண்ணி அதோட ஃப்ரெண்ட்லியா எப்படி ஆப்ரேட் பண்ணலாம் எப்படி சொல்லி கொடுத்தாங்க. அவங்க அப்ரோச் பண்ண விதத்தை தவிர அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மிஷின் ப்ரொவைட் பண்ண அந்த குவாலிட்டி வந்து இன்னும் நிறைய நல்லா இருக்கு. இன்னும் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட நேற்று ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எனக்கு எந்த ஒரு மேஜர் கம்ப்ளைண்ட்ஸுமே என்னோட மிஷின்ல இன்ன வரையும் நான் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஒரு ஆயில் லீக்கேஜா இருக்கட்டும், சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் தான் வந்திருக்கே தவிர மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே எனக்கு இன்ன வரையும் வந்ததில்லை. அண்ட் then சர்வீஸை பத்தி சொல்லணும்னா ஒரு சின்ன கம்ப்ளைண்டா இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து டேரக்டாவே கஸ்டமர் லொகேஷனுக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை சர்வீஸ் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ரெக்டிஃபை பண்றதுனா உடனே சால்வ் மட்டும் பண்ணாம எவ்வளவு நேரம் இருந்தாலும், லேட் நைட்டா இருந்தாலும் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் அவங்க போவாங்க. அவங்களோட அந்த சர்வீஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஹேண்டில் பண்ற விதமும் நல்லா தான் இருக்கு.
அண்ட் then அவங்க ரா மெட்டீரியல் சப்ளை பண்ற லீஃபும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு சப்ளை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சப்ளை பண்ண லீஃப்ல இருந்து வர ப்ராடக்ட்ல அந்த பிளேட் இந்த பிளேட்ஸை வந்து பை பேக்லயே எடுத்துக்கிறாங்க, பெஸ்ட் ப்ரைஸ்ல எடுத்துக்கிறாங்க. அதோட சப்போர்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. Nearly completely one and one half years ஆயிடுச்சு நான் அந்த பிசினஸ்குள்ள வந்து. ஜேஆர்எம் கொடுத்த சப்போர்ட் மூலமா ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சு திரும்பவும் நான் பர்ச்சேஸ் பண்றேன். ஜேஆர்எம்லே என்ன மிஷின் பர்ச்சேஸ் பண்றேன், ரெண்டு டொமஸ்டிக் மிஷின் பர்ச்சேஸ் பண்றேன். அது போக ரெண்டு எக்ஸ்போர்ட் மிஷின்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவங்க கொடுத்த சப்போர்ட் மூலமா பிசினஸ் நல்லா வெல் குரோ ஆயிருக்கு. அவங்க கொடுத்த அந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks.